Hi friends, welcome to A1 nursery garden. நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆன்லைனில் வந்து ரோஜா செடிகள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது அது என்னென்ன செடின்றதை பாருங்க. ஃபுல்லாக மதர் பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, கிராஃப்டிங் பிளான்ட் ஆர்டர் பண்ணிருக்காங்க, பட்டன் போஸ்ட், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்போட கேட்லாகோட நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோவில் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் செடியோட குவாலிட்டி எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு இது எல்லாமே.
Hi friends, welcome to A1 nursery garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, நம்ம வீட்டில் வச்சுருக்க அந்த ரோஜா செடிகளை உரம் மருந்து இல்லாமல் அந்த ரோஜா செடி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த மாவு பூச்சி தொல்லை இருக்கும். இந்த வெயில் காலத்துலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இலையில் வந்து சுற்றி வந்து கருகள் மாதிரி விழுகும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த பூக்கள்லையும் வந்து கருகள் மாதிரி விழுகும். அதே இது பனிக்காலத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ரோஜா செடியோட மொட்டுக்கள் வந்து அது பூக்காமல் அந்த மொட்டு அப்படியே கறி வந்து கீழே விழுந்துடும். அது அந்த மொட்டு வந்து பூக்காமல் அப்படியே கீழே கொட்டிடும். அப்படி இருக்க ரோஜா செடிகளை நம்ம எப்படி சரி செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். அடுத்தது அந்த மழை காலத்தில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக ஆகிற ஃபால்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஜா செடியோட இலைகள் எல்லாமே கொட்டிட்டு அந்த அடுத்து தலையும் போது பார்த்தீங்கன்னா மேலே இருந்து தலையும். அதாவது எப்படின்னா அந்த கீழேருந்து தலையாமல் கீழேருந்து தலைஞ்சால் தான் நமக்கு வந்து பூக்கள் வந்து நிறைய பூக்கும், மேலேருந்து தலையும். அதை எப்படி நம்ம ரோஜா செடியில் வந்து நிறைய தளிர் விட்டு நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்க வைக்கிறது உரம் மருந்து இல்லாமன்றதை பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இந்த ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் பூக்கள் வந்து பெருசாக பூக்கணும்னா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ரோஜா செடியை பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி ஹைட்டுக்குள்ளே வளர்க்கணும். அப்படி 3 அடி ஹைட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தாதான் பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கும். அதாவது எப்படின்னா தரையில் வைக்கிறவங்களுக்கு அந்த கணக்கு கிடையாது. அதே தொட்டியில் வைக்கிறவங்க வந்து ஒரு 3 அடி ஹைட்டுக்குள்ளே வச்சாதான் உங்களுக்கு பூவோட சைஸ் வந்து பெருசு பெருசாக பூக்கும். இப்போ புதுசாக ரோஜா செடி வாங்கியிருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த ரோஜா செடி வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா குட்டி செடியாக இருக்கும்போது அது முனியில் மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. அதே இது இந்த மாதிரி பெரிய செடியார் ஒரு வாங்கி வச்சு 2 வருஷம் 3 வருஷம் இப்படி ஆகிட்டு அந்த ரோஜா செடியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்க இலைகள் எல்லாமே கொட்டிட்டு அடுத்தடுத்து மேலே மேலே தழைஞ்சு ஹைட்டு போய்கிட்டே இருக்கும். இப்படி இருக்க அந்த ரோஜா செடிகளை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 இன்ச்சு இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு 7 இன்ச்சு ஹைட்டு விட்டுட்டு கீழே இருந்து அந்த குச்சியை வந்து கட் பண்ணி விடணும். இந்த குச்சி பார்த்தீங்கன்னா இலையே இல்லாமல் இருக்குது. இந்த குச்சியை கீழேருந்து அப்படி கட் பண்ணி விடும்போது நமக்கு என்ன செய்யணும்னா அடுத்து அந்த கீழே அந்த குச்சியிலே பார்த்தீங்கன்னா ஒரு 7 இடத்துல தளிர்கள், அதாவது அரும்புகள் மாதிரி குருத்துகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த சைடு குருத்துகள் எல்லாமே தழைஞ்சு வரும். அப்படி தழைஞ்சு வரும்போது நமக்கு என்ன செய்யணும்னா அடுத்தடுத்து நிறைய தளிர்லேருந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே இது ஒரு சிலர் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா ரோஜா செடி வந்து ஹைட்டாக வந்து வளர்க்கலான்ற மாதிரி நினைப்பீங்க. இப்போ தரையில் வச்சுருக்கவங்களுக்கு ஹைட்டாக வளர்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பூக்கள் வந்து பெருசாக பூக்கும். அதே இது தொட்டியில் வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரோஜா செடியிலேருந்து ஒரு தளிர் வருது, அதாவது தொட்டியோட ஹைட்லேருந்து ஒரு 1.5 அடிக்கு ஹைட் வரும்போது அதோட பூக்கள் சைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸாக இருக்கும். அதே இது ஒரு 3 அடிக்கு மேலே ஹைட்டு போன செடி பார்த்தீங்கன்னா பூக்களோட சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடியை ஒரு 3 அடி ஹைட்டுக்குள்ளே வளர்க்கணும்.
நான் சொன்ன மாதிரி அந்த ரோஜா செடியை ஒரு 7 இன்ச் ஹைட் விட்டுட்டு சுற்றி வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த ரோஜா செடியில் மாவு பூச்சி தொல்லை, இந்த இலை கருகள் வந்து இருக்குது. நிறைய பேர் குச்சி மட்டும்தான் இருக்குது, பூக்கள் வந்து வரல, அடியிலேருந்து தளிர் வரலன்றவங்களுக்கு அது எல்லாமே டக்குன்னு வந்து தழைஞ்சு வந்துடும். அந்த மாவு பூச்சி பிரச்சனை வந்து போயிடும். அடுத்து வந்து உங்களுக்கு புது தளிர் வந்து ரோஜா செடியை பார்த்தீங்கன்னா ஒரு புது ரோஜா செடி வாங்கி வச்சுருக்க மாதிரி இருக்கும். இப்போ நான் சொல்கிற டிப்ஸு பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சுருக்கவங்க கட் பண்ணி விடுங்க, தரையில் வச்சுருக்கவங்களுக்கு மேலேயே கட் பண்ணி விடுங்க. தரையில் வந்து மண் நிறையா இருக்கனால உங்களுக்கு செடி வந்து க்ரோத்திங் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் தரையில் வச்சுருக்கவங்களுக்கு உங்களுக்கு செடி வந்து இந்த மாதிரி அடர்த்தியாக வரணும்னா நான் சொன்ன மாதிரி ஒரு 7 இன்ச் ஹைட் விட்டுட்டு கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி அடர்த்தி வரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சன்லைட் அதிகமாக படுற மாதிரி ஒரு இடத்துல மட்டும் ரோஜா செடியை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரோஜா செடி வாங்கி வச்சு ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆகி பூக்கள் வந்து பூக்காமல் இருக்குன்றவங்க மட்டும் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே இது புதுசாக ரோஜா செடி வாங்கி வச்சுருக்கவங்களுக்கு வந்து தலையில் இந்த மாதிரி புது தளிர் வரல, மாவு பூச்சி தொல்லைகள் இருக்குண்டா அது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா புது ரோஜா செடி அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி ஹைட்டுக்குள்ளே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த முனியோட குருத்தை மட்டும் கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டுட்டு செடியை வந்து நல்லா வெயில் படுற மாதிரி இடத்துல வச்சுட்டிங்கன்னா அடுத்து வந்து புது தளிர் வந்து தழைஞ்சு வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முனியில் கட் பண்ணி விட்டு இலையை ஃபுல்லாக பிச்சு விட்டா நிறைய தளிர் வரும்ன்ற மாதிரி நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. ரோஜா செடியில் வந்து அந்த இலைகளை வந்து பிச்சு விடாமல் அப்படியே விட்டுருங்க. இலையை பிச்சு விடாமல் முனியை மட்டும் கட் பண்ணி வச்சுட்டாலே போதும். இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து ஒரு 2 மந்த்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ரோஜா செடி இந்த மாதிரி ஹைட் வந்து வந்துடும். அதாவது எப்படின்னா ஒரு அடி ஹைட்டு கூட உங்களுக்கு தாராளமாக வந்துடும். ஒரு அடி ஹைட்டு ஒரு அடி கூட உங்களுக்கு செடியோட அடர்த்தி பார்த்தீங்கன்னா அதிகமாகும். ஒரே குச்சி இருக்கும்போது அதில் பூக்கள் ஒரு தளிர் தான் வரும். பூக்கள் வந்து ஒரு 2-3 பூக்கள் தான் வரும். அதே இது இந்த மாதிரி அதிக தளிர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 தளிர் வருது. அப்படி வரும்போது அது என்ன செய்யணும்னா 10-20 தளிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தளிருக்கு ஒரு பூக்கள் வந்தால் கூட அது 20 பூக்கள் தாராளமாக வந்து உங்களுக்கு பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நான் சொன்ன இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வாங்க.
இந்த டிப்ஸ்.
பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வச்சுருக்க பட்டன் ரோஜா செடியாக இருந்தாலும் சரி பெங்களூர் ரோஜா செடியாக இருந்தாலும் வேறு நீங்கள் எந்த ரோஜா செடி வச்சுருந்தாலும் இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வாங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.